வணக்கம். இன்று ஒரு திருப்புகழ். தோலெலும்பு சீநரம்பு பீழை துன்று கோழை பொங்கு சோரி பிண்டமாயுருண்டு வடிவான. தோலெலும்பு சீநரம்பு பீழை துன்று கோழை பொங்கு சோரி பிண்டமாயுருண்டு வடிவான. தூல பங்க காயம் வம்பிலே சுமந்து நான் மெலிந்து தூல பங்க காயம் வம்பிலே சுமந்து நான் மெலிந்து சோறுமிழ்ந்த நோயகன்று துயரார சோறுமிழ்ந்த நோயகன்று துயரார. ஆலமுண்ட கோணகண்ட லோகமுண்ட் மால்விரிஞ்ச நாரணங்கள் ஆகமங்கள் புகழ்தாழும். ஆலமுண்ட கோண கண்ட லோகமுண்ட் மால்விரிஞ்ச நாரணங்கள் ஆகமங்கள் புகழ்தாழும். ஆனனங்கள் மூவிரண்டும் ஆறிரண்டும் தோழும் மங்கை ஆனனங்கள் மூவிரண்டும் ஆறிரண்டும் தோழும் மங்கை ஆடல் வென்றி வேலும் என்றும் திணிவேனோ ஆடல் வென்றி வேலும் என்றும் நினைவேனோ ஆடல் வென்றி வேலும் என்றும் நினைவேனோ. வல்ல சந்திர சூடி சந்த வேத மந்திர ரூபி அம்பிவாணி பஞ்சபாணி தந்த முருகோனே. வல்ல சந்திர சூடி சந்த வேத மந்திர ரூபி அம்பைவாணி பஞ்சபாணி தந்த முருகோனே. மாயை ஐந்து மேகம் ஐந்து பூதமைந்து நாதமைந்து மாயை ஐந்து மேகமைந்து பூதமைந்து நாதமைந்து வாழ்பெரும் சராசரங்கள் உறைவோனே வாழ்பெரும் சராசரங்கள் உறைவோனே. வேலை அன்பு கூற வந்த ஏக தந்தையானை கண்டு வேடர் மங்கை ஓடியல்ஜ அணிவோனே. வேலை அன்பு கூற வந்த ஏக தந்தையானை கண்டு வேடர் மங்கை ஓடியல்ஜ அணைவோனே. வீர மங்கை வாரி மங்கை பாரி மங்கை மேவுகின்ற வீர மங்கை வாரி மங்கை பாரி மங்கை மேவுகின்ற மேரு மங்கை ஆள வந்த பெருமாளே மேரு மங்கை ஆள வந்த பெருமாளே மேருமங்கையாள வந்த பெருமாளே. ஆனனங்கள் மூவிரண்டும் ஆறிரண்டும் தோழும் மங்கை ஆடல் வென்றி வேலும் என்றும் நினைவேனோ ஆடல் வென்றி வேலும் என்று நினைவேனோ.